om muruga, வெற்றிவேல் முருகா. எனது அன்பு பிள்ளையே, இன்று இரவு 12 மணிக்குள்ளாகவே இந்த பதிவை உன் கண்களில் காட்டுறேன், நீ பாருன்னு சொன்னனா அதற்கான காரணம் என்ன தெரியுமா? உன் நீண்ட நாள் கவலைகளிலிருந்து உனக்கு விடுதலை கொடுக்கணும்னு நான் முடிவெடுத்து விட்டேன் என் செல்வமே. உன் கண்களில் தழும்பி ததும்பி நிற்கும் கண்ணீரை கண்ட நான் இப்போது உனக்கு ஆறுதல் சொல்றதுக்காக தான் உன்னை தேடி வந்தேன். இங்கு எல்லாரும் அவரவர் வாழ்க்கையை வாழாமல் அடுத்தவர் வாழ்க்கையை என்னுடைய வாழ்க்கையோடு ஒப்பிட்டு பார்த்து நான் இப்படி வாழ்றனே நினச்சி வருந்தக்கூடியவர்களாக இருக்கிறார்கள். நீ குழம்பிக் கொள்ளாதே என் செல்வமே. உன் வாழ்க்கை மேம்பட வேண்டுமானால் அடுத்தவன் வாழ்க்கையே இப்படி இருக்குன்னு யோசிக்காம உன் எண்ணத்தையும் உன்னுடைய சொல்லையும் உன்னுடைய செயலையும் நீ செய்யக்கூடிய முயற்சிகளையும் நல்லா கவனிக்கணும். இதில் எதை நீ சரி செய்யணும்? நீ பேசக்கூடிய சொல்லையா, அல்லது உன்னுடைய சோம்பேறித்தனமான குணத்தையா, அல்லது உன்னுடைய எண்ணத்தையா, அல்லது உன்னுடைய செயலையான்னு யோசிச்சு சரி செய்யக்கூடிய விஷயங்களை சரி செய்து முயற்சிகளை இன்னும் அதிகப்படுத்தினால் சீக்கிரமே உன் வாழ்க்கையில ஜெயிச்சு நீயும் மகிழ்ச்சியாக வாழ்ந்து விடலாம் என் செல்வமே. எப்போ என்னை என்ன நினைச்சாலும் உனக்காக நான் வந்து வழிகாட்ட தயாராக இருக்கும்போது நீ ஏன் கவலை கொள்கிறாய்? உனக்கான கடமைகளையெல்லாம் நானே உனக்கு நினைவூட்டுவேன். உன் வாழ்க்கையின் புண்ணிய காலம் ஆரம்பிச்சிருச்சு. இனி நீ எந்த கோயிலுக்கு போனாலும் நீ தேடுவதற்கு முன்பாக நான் அங்கு உன்னை தேடி வந்து நிற்பேன் என் செல்வமே. நானே உன்னை ஆசீர்வதித்து அருள் செய்வேன். நேர்மறை எண்ணத்தோடு நீ எல்லா இடங்களுக்கும் போய் உன் வாழ்க்கையில இப்படியாக முன்னேறப் போகிறாய். உன் வாழ்வில் நடக்கும் சில பிரச்சனைகளையும் அதில் மூழ்கடிக்காமல் இருப்பதற்காக நீ செய்யும் முயற்சிகளையும் பார்த்துக்கிட்டு இருக்க நான் உனக்கு வெற்றி எனும் ஞானத்தை தரப்போகிறேன். சில நேரம் உன்னுடைய உடலின் தேவைகளை உன்னால் சரி செய்ய முடியாம உன் தேவைக்காக நீ கஷ்டப்படுவது எனக்கு புரிகிறது. உண்மையிலேயே உனக்கு என்ன தேவைங்கிறத நீ கண்களை மூடி அமைதியாக என்னை தியானித்து உனக்குள்ளேயே கேட்டுப்பார். உனக்கான சரியான தேவை என்னவென்பது நிச்சயமாக உனக்கு புரிய வரும். அதுதான் உனக்கு நிரந்தர மகிழ்ச்சியையும் தரும் என் செல்வமே. நீ விழுந்து விடுவாய் என்று நினைப்பவர்கள் கண் முன்னால் எழுந்து நிற்கப் போகிறாய். அறியாமையின் காரணமாக எது நமக்கு நன்மையை தரும் என்று கூட தெரியாமல் எதை செய்யலாம் எதை செய்யக்கூடாதுன்னு புரியாம நீ கஷ்டப்படுவதும் கவலைப்படுவதும் எனக்கு புரிகிறது. எது உனக்கு துன்பத்தை தருமோ அதையே நல்லதுன்னு நினச்சி அதுதான் வேணும்னு நீ என்கிட்ட பிரார்த்தனை கூட செய்து கொண்டிருக்கிறாய். ஆனால் அனைத்தையும் அறிந்த நான், உனக்கு நல்லது எது கெட்டது எதுன்னு தெரிஞ்ச நான், எது உனக்கு நல்லதோ அதை தருவதற்கு மட்டுமே சங்கல்பம் எடுத்துள்ளேன். அதையே உன் வாழ்வில் நான் கொண்டு வந்து தருவேன் என் செல்வமே. நீ என்கிட்ட வேண்டி கேட்டபடி உனக்கு கிடைக்க வேண்டியதெல்லாம் நியாயமெல்லாம் நிச்சயமா உனக்கு கிடைக்கும். உனக்கு எது கிடைக்கக்கூடாதுன்னு யார் சதி செய்தாலும் அதற்கு எதிராக நான் இருந்து உனக்கான நியாயத்தையும் உனக்கான மகிழ்ச்சியையும் உனக்கான வெற்றியையும் உனக்கான சந்தோஷத்தையும் நிச்சயமாக உன் கரங்களில் ஒப்படைப்பேன் என் செல்வமே.
எத்தனை நெருக்கடிகள் வந்தாலும் என்னால் எழுந்து வர முடியும்னு மனசுல நம்பிக்கையோட உன் வேலைகளை செய்யப்பார். தடைகளை தாண்டி இலக்கை நோக்கி செல்லுகிற வேல் போன்று நீயும் உன் இலக்கை நோக்கி செல்வாய். வில்லிலிருந்து புறப்பட்ட அம்பானது எப்படி அது போய் சேர வேண்டிய இடத்துக்கு போய் சேருமோ, அதே போல உன் வாழ்க்கையில நீ எதற்காக படைக்கப்பட்டாயோ அந்த வெற்றி கயிற்றை தொடுவதற்கான நேரம் வந்துடுச்சு. உனக்கு வரும் துன்பங்கள் எல்லாம் உன்னை பரிசோதிப்பதற்காக நான் கொடுத்த விஷயங்கள் தான். ஆனால் நீ எல்லாவற்றையும் கடந்து வந்து விட்டாய். இனிமே உனக்கான வாழ்க்கை சொர்க்க வாழ்க்கையா மாறப்போகுது. நம்பிக்கையோடு இருந்தால் உனக்கான எல்லாவற்றையும் நல்லதாய் நான் நடத்தி முடிப்பேன். உன் வேண்டுதல்களையெல்லாம் கேட்ட நான் நீ நினைச்ச காரியத்தையும் நிறைவேற்றி கொடுக்க போறேன். உன் வாழ்க்கை இனி பசுமையாக மாறப்போகுது. நான் உன் கூட இருந்து உனக்கு வெற்றியை தரப்போகிறேன் என் செல்வமே. நீ எதை இழந்தாலும் நம்பிக்கையை மட்டும் இழக்காம இரு. நீ எதை தேடுறியோ அது தொலைச்ச இடத்துல நிச்சயமா உனக்கு கிடைக்கும். என்ன ஒன்று, கொஞ்ச காலத்துக்கு நீ அமைதியாக ஆழமாக பொறுமையாக சிந்திச்சு நிதானமாக செயல்படணும். உனக்கு கிடைக்க வேண்டிய அனைத்தையும் கிடைக்க செய்து நீ மகிழ்ச்சியாக வாழ வேண்டும் என்பதற்காக தான் இன்றிரவே இதை கேட்கச் சொன்னேன் என் செல்வமே. நான் உன்னுடைய வேண்டுதல்களையெல்லாம் ஏற்றுக்கொண்டு விட்டேன் அல்லவா? நீ கேட்ட வரத்தையும் இப்போதே உனக்கு அளிக்கிறேன். இனி உன் வாழ்க்கையில மகிழ்ச்சி மட்டுமே இருக்கும். நீ எங்க போனாலும் அந்த காரியத்தை உனக்கான நல்லதாக நான் முடித்து கொடுத்து நீ எதிர்பார்த்த மகிழ்ச்சியான செய்தியையும் உன்னிடமே கொண்டு வந்து ஒப்படைப்பேன். ஆறுமுகா, கந்தா, கடம்பா, கதிர்வேலா, கார்த்திகேயா, என் பிள்ளைக்கு நல்ல வரன் அமையணுமே, என் குடும்பத்தில் எல்லாரும் சந்தோஷமா இருக்கணுமே, நல்ல ஆரோக்கியத்தோட நீண்ட ஆயுளோட நாங்கள் நினச்சபடி எங்கள் வீட்டில் எல்லா நல்லதும் நடக்கணும்னு என்னையே நினைத்து காத்து கொண்டிருக்கும், என்னையே நினைத்து வணங்கி கொண்டிருக்கும் உன் வீட்டில் உனக்கான நல்லதை நான் நடத்தி முடிப்பேன் என் செல்வமே. எனக்கு உன்னை ரொம்ப பிடிக்கும். அதனால தான் கொஞ்ச காலம் உன் கூட விளையாடி உனக்கு சில சோதனைகளையும் கொடுத்தேன். ஆனால் இப்போ உன்னுடைய துன்பங்களை எல்லாம் நீக்கி உன் எண்ணம் போல நீ ஆசைப்பட்ட வாழ்க்கையவே வாழும்படி நான் செய்ய போகிறேன். நம்பிக்கையோடு எழுந்து வா என் செல்வமே. எங்கெல்லாம் அநீதி நடக்குதோ அங்கெல்லாம் நான் வருவேன்னு நீ அறிவாய்தானே? உனக்கு ஒரு குறையும் வராமல் நான் உன்னை பாதுகாத்துக் கொள்வேன். நீ எதற்காகவும் கலங்க வேண்டாம். நீ நிச்சயமா உன் வாழ்க்கையில வெற்றி பெறுவ. மற்றவங்க உன்னை தாழ்த்தி பேசும்போது பதில் ஏதும் பேசாமல் ஊமையாய் இருந்துவிடு. யாரோ உன்னை உயர்வாக பேசினாலும் காது கேட்காத செவிடன் போல இருந்துவிட்டால் வாழ்க்கையில் சுலபமாய் வெற்றி பெற்று விடலாம். ஏன்னா ஒவ்வொரு மனிதரும் இங்கு ஒவ்வொரு மாதிரி. ஒருத்தருக்கு உன் குணம் பிடிக்கும், ஒருத்தருக்கு உன் குணம் பிடிக்காது. உன்னை பிடிச்சவங்க உன்னை உயர்த்தி சொல்லுவாங்க, உன்னை பிடிக்காதவங்க உன்னை குறை சொல்லி மட்டம் பற்றி பேசுவாங்க. யார் என்ன சொன்னாலும் நீ காதில் வாங்கிக்க வேணாம். ஏன்னா நீ யாருன்னு உனக்கு தெரியும் தானே. உன் மனசு எப்போவுமே உன்னை விட அடுத்தவங்களை பற்றி யோசிக்கிறதுக்கு தான் நிறைய நேரம் செலவிடுது. எனக்கு ஒரு உண்மையை சொல்றியா? அடுத்தவங்க வீட்டில் என்ன நடக்குது, அடுத்தவங்க வாழ்க்கையில் என்ன நடக்குதுன்னு தெரிஞ்சு நீ என்ன சாதிக்க போகிற? முதல்ல உன் வாழ்க்கையில் நீ என்ன செய்யணும்னு யோசித்து அதற்காக அதிக நேரம் செலவிட்டால் போதும். அப்புறம் மற்றவங்கெல்லாம் உன்னை தேடி வந்து உன் வாழ்க்கையில் நடக்கிறத பார்க்குறதுக்கு ஆர்வமாயிடுவாங்க. அந்த அளவுக்கு நீ வெற்றியோடு கூடிய சந்தோஷ வாழ்க்கையை வாழலாம் என் செல்வமே. ஆசைக்கும் அன்புக்கும் ஒருபோதும் அடிமையாகிடாத. ஏன்னா அளவுக்கு மீறி நீ அன்பு வச்சாலும் சரி, அளவுக்கு மீறி நீ ஆசைப்பட்டாலும் சரி, இரண்டுக்கும் நீ அடிமையாக மாறி போய் கடைசியில் நீதான் கஷ்டப்பட நேரும். மனசில் அவ்வளவு காயங்களையும் வச்சுக்கிட்டு வெளியே எல்லார் முன்னாடியும் சிரித்து வாழ்ந்துக்கிட்டு இருக்க என் அன்பு பிள்ளையான ஓ மனசில் இருக்கிற காயமும் கஷ்டமும் நான் அறிவேன் என் செல்வமே. நீ போகிறதுக்குன்னு புது பாதையை நான் உனக்காக உருவாக்குறேன். யார் என்ன தவறு செஞ்சாலும் அதை பெருசாக எடுத்துக்கிட்டு நீயே கோவப்பட்டு கத்தி உனக்கு தண்டனை கொடுத்துக்காம அவங்களுக்கு தெரிஞ்சது அவ்வளவுதான்னு மன்னிச்சு மறந்து கடந்து போய்கிட்டே இரு. ஆனால் ஒருபோதும் தவறு செய்தவர்களை மீண்டும் நம்பும் அளவுக்கு முட்டாளாக மட்டும் இருந்து விடாதே என் செல்வமே. எப்போதுமே அமைதியாக இருப்பதும் முடிஞ்ச அளவுக்கு பேசுறதை காட்டிலும் கேட்பவனாக இருப்பவன் தான் நிஜமாக புத்திசாலியாக இருப்பான். நீயும் உனக்கு தான் எல்லாம் தெரியும்னு தலக்கணம் கொள்ளவும் வேண்டாம், எதுவுமே தெரியாதுன்னு மட்டமாய் நினைத்து கொள்ளவும் வேண்டாம். அமைதியா இரு, பொறுமையா இரு. யார் என்ன சொன்னாலும் அதை கேட்டுக்கொள்ளக்கூடிய ஆளாக இருந்து அதன் மூலமாக உன் வாழ்க்கைக்கான அனுபவங்களை அதிகரித்துக்கொள். அளவுக்கு அதிகமாக யோசிப்பதுதான் மனிதர்கள் பல பேர் இங்கே மகிழ்ச்சி இல்லாமல் நிம்மதி இல்லாமல் வாழ்வதற்கு காரணம். நீ நிம்மதியாக இரு.